சொல்லுங்க அடுத்து.
ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம்மா.
ஐயா நம்ம சாதாரணமா வீரியஸ்தானத்தை வந்து மூன்றாம் இடமா எடுத்துப்போம், சூரியனையும் எடுத்துக்குவோம் ஆண்களுக்கு. இப்போ துலா லக்னத்துக்கு வீரியஸ்தானாதிபதின்ற குரு வந்து 12ல, அதாவது விருச்சிகத்துல மறைஞ்சு அவரும் புதன் சாரம் வாங்கியிருக்காங்க.
இல்ல இல்ல, நீங்க சொன்னது இருங்க. துலா லக்கணத்துக்கு விருட்சத்துல மறையல, அந்த பாவத்துக்கு மறைஞ்சிருக்காரு, கரெக்டா?
பாவத்துக்கு மறைஞ்சு விருச்சிகத்துல இருக்காங்க, கேட்டை நட்சத்திரத்துல இருக்காங்க. சூரியனும் புதனுமே கேட்டை ரேவதியில இருக்காங்க. திசை நடத்தக்கூடிய 2 5க்குரிய சாரி 2 7க்குரிய செவ்வாயும் ரேவதியில இருக்காங்க.
நீங்க ஒரே ஒரு பதிலுக்கு இத்தனை கிரக பொசிஷன் தேவையில்லை. முதல் கேள்விக்கான ஒரு பதில் என்ன? மூணாவது விதி 3க்கு 12ல இருக்காரு, கரெக்டா?
இருக்காங்க ஐயா. அப்ப
உங்க கேள்வி சொல்லுங்க முதல்ல, அப்புறம் கேக்குது.
திசையும் அந்த புதன் சம்பந்தப்பட்ட, அதாவது சாரம் வாங்கின திசையே நடக்குது. அவங்களுடைய வீரியம் வந்து எந்த லெவல், அதாவது தாம்பத்தியம் வந்து சரியா இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறதா.
அதுக்கு ரொம்ப தூரம்லாம் போக வேணாம். ரெண்டே ரெண்டு முக்கியமான விதியை மட்டும் எடுத்துக்கிறோம். முதல் விதி, லக்கணத்துக்கு மூணாம் அதிபதி 3க்கு 2ஆம் பாதம், அது டெம்பரவரியா வீரிய குறைவா இருப்பார். அவர் லக்கணத்துக்கு 12ல இருந்தா ரொம்ப நாளைக்கு வீரிய குறைவா இருப்பார். அந்த பாவத்துக்கு மறையும் போது சில காலங்கள் மட்டும் வீரிய குறைவா இருக்கும். லக்கணத்துக்கு மறையும் போது நீண்ட காலம் வீரிய குறைவா இருக்கும். Rule number 1. Rule number 2, அந்த ஜாதகத்துல புதன் லக்கணத்துக்கு மறைந்த இடங்கள்ல குறைந்த பாகை பெற்றிருக்கான்னு பாருங்க. 1 டிகிரி, 0 டிகிரி, 1 டிகிரின்னு புதன் குறைந்த பாகை பெற்றிருக்கிற ஜாதகங்கள்ல சீக்கிரமாக அந்த வீரிய குறைவு ஏற்படுவதற்கு தான் வாய்ப்புகள் அதிகம். ஆனா லக்கணத்துக்கு மறைஞ்சிருக்கணும்.
ம்.
அது மட்டும் பார்த்துட்டா போதும். கிளியர்?
இல்லைங்க ஐயா. எனக்கு இதுல என்ன டவுட்னா, தசை நடத்தக்கூடிய கிரகமும் புதனோட சாரத்திலேயே இருக்காங்க. அப்ப வந்துட்டு அப்ப அந்த காலத்துல
முதல்ல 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 இந்த புதன் குறைஞ்ச பாகையா அதிக பாகையா?
அதிக பாகை அவங்களும் ரேவதியில 6 லக்னத்துக்கு மறைந்து 6ஆம் வீட்டுல ரேவதியில.
லக்க இருமா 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 லக்கணத்துக்கு மறைஞ்சிருக்காரு, குறைந்த பாகை அதிக பாகை இருந்தா அவருக்கு நரம்பு பலகீனம் வரக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு.
ஓ,
லக்கணத்துக்கு மறையிறது அதுக்கு தீர்வு இல்லைன்னு அர்த்தம். பாவத்துக்கு மறைஞ்சா தீர்வு இருக்குன்னு அர்த்தம். கிளியரா?
ஓகேங்க ஐயா, ஓகேங்க ஐயா, கிளியருங்க ஐயா.
அந்த நீசமா இருக்கு இல்ல நீச பங்கமா இருக்குன்னா அவர் அதை மறைக்கிறாருன்னு அர்த்தம்.
ஓ ஓ
அங்க சூரியன் இருக்குன்னா அப்பாவே திட்டமிட்டு மறைக்க உதவி செய்யறாருன்னு அர்த்தம்.
ஓ ஓ.
இங்க பொண்ணு ஜாதகம் அப்படின்னா அந்த மாப்பிள்ளையோட அப்பா மறைக்கிறாருன்னு அர்த்தம்.
உண்மைங்க. ஓகேங்க ஐயா. ஓகேங்க ஐயா.
அந்த உறவை சொல்லி இந்த உறவு தான் மறைக்கிறாங்கன்னு சொன்னா கரெக்டா இருக்கும். இப்ப கிளியரா?
ஓகே, கிளியருங்க ஐயா.
இதுல நம்ம தெரிஞ்சுக்கிட்டது 3. பாவத்துக்கு மறைஞ்சா அது டெம்பரவரி, லக்கணத்துக்கு மறைஞ்சா அது பெர்மனன்ட்டு, நீசபங்கம்னா அவங்க ஏமாத்துறாங்க இல்ல மறைக்கிறாங்க, கூட எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரகத்துக்கு அந்த உண்மை தெரியாம வெளியே சொல்லாம வச்சிருக்காங்கன்னு அர்த்தம். கிளியர்?
கிளியருங்க ஐயா. இப்ப மூணாம் அதிபதி மறைந்து வக்ரமா இருந்தாலும் அதே பலன் தான் பாவத்துக்கு.
ஆமா, வக்கரமா இருந்தாருன்னா அந்த அந்த தொந்தரவு ஸ்ட்ராங்கா இருக்குன்னு அர்த்தம். அந்த வீரியம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குன்னு அர்த்தம்.
ம். உண்மைங்க ஐயா, உண்மை.
நல்ல.
ஓகேங்க ஐயா. நன்றிங்க ஐயா, நன்றி.
அடுத்து.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.
சார் இப்போ வந்து நம்ம நட்சத்திர நிர்ணயம் பண்ணும்போது வந்து நம்ம பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம எண் கணிதத்துக்கு நம்ம திருக்கணிதத்துக்கும் வந்து வாக்கிய பஞ்சாங்கத்துக்கும் ஒரு வித்தியாசம் வருது. அவிட்டம் சொல்றாங்க திருக்கணிதத்துல, இப்போ வந்துட்டு திருவோணம்னு வருது. அது எப்படி சார் எடுக்கிறது? எப்படி நம்ம ஐடி?
நீங்க யோசிக்கவே வேண்டாம், யோசிக்க வேண்டாம். வாக்கியத்துக்கும் எண்கணிதத்துக்கும் பெரிய தொந்தரவு, பெரிய ரிலேட்டிவிட்டிலாம் இல்லை. திருக்கணிதத்தை ஸ்ட்ராங்கா எடுக்கலாம்.
சரிங்க சார்.
நீங்க அதை அப்படியே செஞ்ச இருங்க. நீங்க செஞ்சது சரியா தப்பான்னு செக் பண்ணணும்னா அந்த இடத்துல ஒரு ஜாமுக்கல் பிரச்சனை போடுங்க.
சரிங்க
உதயத்துல புதன் இருக்கு, உதயாதிபதி புதனுக்கு நெருக்கமா இருக்கு, நேர திருக்கணிதத்தை ஃபாலோ பண்ணி இருக்குது. நீங்க மாத்தின பேர் சரி. உதயத்துல புதனும் இல்லை, உதயாதிபதி புதன் கூட இல்லைன்னா நீங்க மாத்தின பேர் தப்பு. Simple way.
சரிங்க சார்.
நல்லது.
சரிங்க சார். இதுக்கு முன்னாடி கேட்ட கேள்வியில ஒரு சின்ன சந்தேகம் சார். நாலாவது ஒருத்தன் கேட்டாங்க, பிளஸ் ஆர் மைனஸ் டிகிரியில வந்துட்டு சூரியனோட நெருக்கமா சுக்கிரன் இருக்கும்போது அதோட பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
இப்ப தசாபதிக்கு ஒரு கிரகத்தோட நெருக்கம் அவசியம் இல்லை, அனுபவிக்கிறதுல தடை இருக்குங்க.
சரி.
நீங்க புதன் சூரியன் வந்து சுக்கிரனுக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கு, அஸ்தங்கமா இருக்குன்னா அவங்க கல்யாணம் ஆகும், அனுபவிக்க கூடாது. ஒரு கிரகம் தான் நின்ற பாவகத்தின் பலனை அனுபவிக்கிறதுக்கு எல்லா விதமான வாய்ப்பும் தரும். அஸ்தங்கமா இருந்ததுன்னா அது சந்தோஷம் இருக்காது, அனுபவிக்கிறதுல சந்தோஷம் இருக்காது. கிளியரா?
புரியுது.
ரைட். அடுத்து அடுத்து.
ஹலோ.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, ஜாமக்கோல்ல இப்போ உதயம் ஆருடம் 12 2 வருது. ஆனா உதயாதிபதி ஆருடாதிபதி ஆட்சி உச்சமா இருக்காங்கன்னா அதுக்கு நம்ம பாசிட்டிவ்னு எடுக்கலாமா?
தாராளமா எடுக்கலாம். உதயத்துக்கு 6 2 12 இருக்கு அப்படின்னா சுபவேதைன்னு சொல்லுவோம். அப்புறம் செலவு செய்யணும்னு அர்த்தம்ங்க.
ஐயா 12 2ன்றது
செலவு செய்யணும்னு சொல்லுவோம். உதயத்துக்கு 2 6 தான் நல்லா செலவு பண்ணுங்க. உதயத்துக்கு 6 பண்ணா நிறைய இன்னும் கூடுதலா செலவு பண்ணுங்க. ரெண்டுமே செலவைத்தான் சொல்லுது.
ஓகே, நன்றிங்க ஐயா.
அது காரிய தடையை சொல்லலை.
சரிங்க.
எப்பவுமே 6 8 8 6 இந்த ரெண்டுமே வந்து நெகட்டிவ் ஜாஸ்தியா இருக்கும். 2 12 வந்து அப்படி இல்லை, ஒண்ணுக்கு 4 லாபமா இருக்கும், ஒண்ணுக்கு நட்டமா இருக்கு. நம்ம செலவு பண்றோம் அப்படின்னு அர்த்தம்.
அடுத்து யார் கேட்கணுமா அப்படி?
ராம் பிரபு சார் மைக் ஆன்ல தான் இருக்கு.
ஐயா வணக்கம் ஐயா. ஐயா, கடக லக்னத்துக்கு சந்திரன் வந்து 4ல இருக்காருங்க, திக்பலன். அவரே வந்து அவயோகியா இருக்காருங்க. அவரே வந்து காரகோ பாவஸ்நாஸ்தியா இருக்காரு. அவர் எப்படிங்க பலன் தருவாருங்க?
ஏன் அவரே காரகோ பவனிஸ்டா இருக்கார், அவரே திக்பலமா இருக்கணும், ஏன் அவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்கணும்? அவர் என்னவா இருந்தா என்ன? சிம்பிள். நல்லா மறுபடியும் ரிமைண்ட் பண்ணிக்கங்க. காரகோ பாவனாசியா இருக்கட்டும் இல்ல திக்பலமா இருக்கட்டும், அவர் தரக்கூடிய பலனை தந்தே தீர்வார். எங்க காரகோ பாவனாசி இருக்கோ அங்க அதிகப்படியான செல்லம் அன்பு அதிகமா இருந்து அவர் சோம்பேறியா மாத்துதுன்னு அர்த்தம். திக்பலமா இருக்குதுன்னா அது கிடைக்கிறதுக்கு அவர் ஒரு விலை கொடுக்கணும். உதாரணம் 4ல சந்திரன் திக்பலமா இருக்கு, வீடு வாங்கினா அதுக்கு மற்றவங்கள அவர் கூட ஒரு 1000 ரூபாய் செலவு பண்ணணும்னு அர்த்தம். அதனால முதல்ல படிக்கும்போதே ஒரு கிரகம் நின்ற வீட்டு வேலையை தெளிவாக செய்யும். அவர் யோகியா இருக்கிறார், திக்பலமா இருக்கலாம், அந்த யோகத்தின் பலனை மாற்றி கூட குறைக்க இந்த வேல்யூம் தான் செய்ய அட்ஜஸ்ட் பண்ணும். அதனால திக்பலமா இருக்குதுன்னா அவர் அதுக்கு ஒரு விலை கொடுக்கணும். நம்பர் 1 விலைன்னா மற்றவங்கள ஒரு அதிகமா கொடுக்கணும். அது காரகோபாவனாசின்னா அவர் செல்லம் கொடுக்கறதுனால கெடுக்கப்படுகிறார் அப்படின்னு அர்த்தம். ஓகே,
நன்றிங்க ஐயா.
நல்லது.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார் மறுபடியும் ஒரு சோழி பிரச்சனை தான் சார் டவுட்டு.
ஆ.
ஏன்னா சார் இப்போ வந்து சோழி லக்னத்துல எந்த ஒரு கிரகமும் பார்க்கல.
ம்.
ஆனா அந்த லக்னாதிபதி வந்து வலுவா இருக்காரு.
ம்.
அதாவது அதாவது இன்னும் அதாவது மகர லக்னம் தான் வந்துச்சு. அப்ப எந்த ஒரு பார்வையும் இல்லை லக்னத்துக்கு. அவன் கேட்கறது வந்து நான் வந்து வேலைக்கு இப்போ கிடைக்குமான்னு தான் கேட்கறாங்க.
ம்.
இப்போ வந்து இப்ப என்ன சார் எதுவுமே பார்க்கல அப்படின்னாலும் ஒரு 7 மாசம் கழிச்சு கிடைக்கும்னு சொல்றதா இல்ல எப்படி சார் சொல்றது அது?
லக்கணத்துல யாருமே இல்லை, கரெக்டா?
ஆமாங்க சார்.
லக்கணத்தை யாருமே பார்க்கல, கரெக்டா?
ஆமாங்க சார்.
அவர் லக்கணத்துக்கு அவர் வேலை கிடைக்குமான்னு கேள்வி கேட்கிறார், கரெக்டா?
ஆமாங்க சார்.
அவர் எந்த முயற்சியுமே பண்ணலன்னு அர்த்தம்.
ஓகே.
அவர் உட்கார்ந்த இடத்துல வேலை கிடைக்குமான்னு கேட்கிறாரு, புரியுதா?
ஆனா முயற்சி. புரியுது சார். ஓகே. ம்.
நான் இருக்கிற இடத்துல என்னை கூட வேலை கிடைக்கணும். அப்ப நீங்க அதுக்கு எந்த முயற்சியும் இல்லை, முயற்சி பண்ணிட்டு வந்து பாருங்கன்னு சாதாரணமா சொல்லலாம். இப்ப அது என்ன செய்வேன்னா, ஒரு 4 மாசம் முயற்சி பண்ணுங்க, பண்ணிட்டு கோயில் போயிட்டு வாங்க, மறுபடியும் பார்ப்போம்னு தள்ளி விட்டுருவார்.
சரிங்க சார். ஓகே, புரியுது சார். ஆ.
ஒருத்தர் ஃபாரின் போமான்னு கேட்பாரு. நம்ம கிரகம் எந்த கிரகமும் பார்க்காது, குரு நல்ல இடத்துக்கு வரப்போறான்னு நினைச்சிட்டு சந்திரன் நல்ல இடத்துக்கு வரப்போறோம் ஓகேன்னு சொல்லுவோம்.
ஆ.
வந்து கேட்பாரு மறுபடியும் வந்து, ஏன் சார் போகல, என்ன முயற்சி பண்ணினா விசா எடுக்கணுமா அப்படின்னு கேட்பாரு.
Okay okay sir.
இது நிறைய நடந்திருக்கு எனக்கு ஆரம்ப காலகட்டத்துல.
ம்.
என்னோட அனுபவத்தை சொல்லிடுறேன்.
ம். ஆ சரிங்க சார்.
விருட்ச, அதாவது நான் பார்க்கும்போது விருட்ச உதயம் ஒரு 3 மாசத்துல குரு விருட்சத்தை பார்க்க போறாரு. அந்த செவ்வாயும் அந்த ஒரு 10 நாள்ல பார்க்க போறாரு. இந்த 2 கிரகமே விருட்சத்தை தொடர்பு கொள்ள போதுங்கிற தைரியத்துல அவர் கேட்ட விலைக்கு ஃபாரின் யோகம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டேன். மறுபடியும் 2 மாசம் கழிச்சு வந்து கேட்டேன், என்ன சின்ன ஃபாரின் போல அப்படின்னு. என்னென்ன முயற்சி பண்ணீங்கன்னு சொல்லும்போது, முயற்சி பண்ணல, கம்பெனியே எதுவும் கூப்பிட்டு கொடுக்க மாட்டாங்கன்னு கேட்கிறேன். அப்ப அந்த இடத்துல அந்த விஷயத்தை ரியலைஸ் பண்ணி பார்த்தா, லக்கணத்தை எந்த கிரகமும் தொடர்பு கொள்ளாத போது அவர் அதுக்கு எந்த முயற்சியும் பண்ணல, அதுக்கான பலனை அவர் அனுபவிக்க தகுதி இழக்கிறார், அவர் வழி தெரிஞ்சே இழக்கிறார்.
ம். ம்.
20 வருஷத்துக்கு முன்னால படிச்ச அந்த விதியை இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வரேன்.
Okay sir. Okay sir.
நல்லது,
நன்றி சார்.
நன்றி.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார் இப்போ இரு ஆதிபத்திய கிரகங்கள் எந்த லக்னமா இருந்தாலுமே அந்த இரு ஆதிபத்திய கிரகம் அவங்களோட தன்னோட வீட்ல இல்லாம வேற ஒரு வீட்ல இருக்கு அப்படின்னு சொன்னா அது யாரோட பலனை செய்யும் சார்? அது நின்ற நட்சத்திர பலனா இல்ல அது நிக்கிற வீட்டோட பலனா சார்?
ஒரு கிரகம் தான் நின்ற வீட்டு பலனை தெளிவாக செய்யும். கிளியரா?
Okay sir.
நின்ற நட்சத்திரத்தின் பலனை அளவை சொல்லும். ஒரு படியா, 2 படியா, 1 கிலோவா, 2 கிலோவான்னு செய்யும். சம்பளம் கொடுக்கறத நின்ற வீட்டு அதிபதி சொல்லிடுவாரு. எவ்வளவு கொடுக்க போறாங்கன்னு நட்சத்திர அதிபதி சொல்ல போறாரு. கிளியரா?
Clear sir.
இப்ப ஒன்றும் கன்ஃபியூஸ் இல்லையே. இப்ப ஒருத்தர் வந்து கேள்வி கேட்கிறாரு, எனக்கு இந்த வேலையில நல்ல சம்பளம் கிடைக்குமான்னு கேட்கிறாரு. அப்படின்னா சம்பளம் கிடைக்குன்னு ராசியாதிபதி சொல்லிடும். நல்ல சம்பளம் எதிர்பார்த்த சம்பளம் கிடைக்கும்னு நின்ற நட்சத்திராதிபதி சொல்ல போறோம். அப்ப ராசியாதிபதி நல்லா இருக்கான்னா உனக்கு சம்பளம் கிடைக்கும். நட்சத்திராதிபதி கெட்டு போயிட்டாருன்னா நீ எதிர்பார்த்த சம்பளம் கிடைக்காது. புரிஞ்சுதா புரியலையா?
Okay sir.
Clear.
Sir இப்ப இதனோட சம்பந்தமாவே ஒரு கேள்வி சார். இப்ப கேட்ட கேள்வி சார், அந்த அந்த இரு ஆதிபத்திய கிரகம்.
செகண்ட் ரவுண்டுக்கு பார்ப்போம். முதல்ல ஒரு கேள்வி கிளியர் பண்ணி செகண்ட் ரவுண்டுக்கு பார்ப்போம்.
Okay sir, thank you.
ரைட், அடுத்து.
Thank you, thank you sir.
தேங்க்யூம்மா.
ஐயா வணக்கம் ஐயா, சென்னையில இருந்து வாசு பேசுறேன் ஐயா.
சொல்லுங்க சார். வாசு சார் சொல்லுங்க
சார். இப்ப நம்ம காரகத்துவ தொழில் என்ன தொழில் செய்யலாம்னு கேட்கும் போது நம்ம லக்னத்துக்கு 10வது அதிபதியோட தொழில் சொல்லலாங்களா, இல்ல D10 சார்ட்ல போய் பார்க்கணுங்களா சார்?
சார். லக்கணத்துக்கு 10ஆம் இடத்தை பார்த்துட்டு D10க்கு போகணும். முதல் எடுத்துன்னு டெலஸ்கோப் வச்சு நம்ம உடம்புல ரத்த ஓட்டம் நல்லா இருக்கா, சுவாசம் இருக்கான்னு பார்த்து அடுத்த டெஸ்ட்டுக்கே போகணும். இங்க ஒரு ஐடியா வந்து இந்த ஐடியாவில் எது சிறப்புன்னு பார்த்துட்டு டிவிஷன் சார்ட்டுக்கு போகணும்.
சரி
எடுத்துன்னு டிவிஷன் சார்ட்டுக்கு போகக்கூடாது. அது தவறான முடிவை தான் வழிகாட்டும்.
சரிங்க சரிங்க ஐயா. இப்ப D10 சார்ட்ல
ராசி கட்டத்துல கூடிய முடிவுகளிலிருந்து எதுன்னு பிரித்தெடுக்கிற வேலையை தான் டிவிஷன் சார்ட்டு செய்ய போகுது.
இல்ல இல்லையா, இப்ப அவரே வந்து வேலையா தொழிலான்னு கேக்குறாரு ஐயா. இப்ப அவரோட ஜாதகம் விருச்சிக D10 சார்ட்ல வந்து
ராசி கட்டத்துல சந்திரன் 6 8 12 வச்சுங்க. நேர டிவிஷன் சார்ட்ல போய் பாருங்க, அந்த தொழில் ஆகாதுங்கிறத எவ்வளவு காலத்துக்கு ஆகாதுன்னு சொல்ல போகுது. உங்க பலன்ல சாலிடா 50% 51% வேலையை ராசி சொல்லிரும்.
சரிங்க சரிங்க ஐயா.
மிச்சம் 49% ஷார்ப் பண்றதுக்கு தான் டிவிஷன் சார்ட்டுக்கு போக போறோம். கிளியரா?
சரி, இல்ல உதாரணம் ஐயா, இப்ப D10 சார்ட்ல விருச்சிக லக்னம் இருக்கு ஐயா. சூரியன் உச்சமா இருக்கு, சந்திரன் உச்சமா இருக்கு, 10ஆம் இடத்துல புதன் இருக்கு ஐயா. இப்ப அவருக்கு வந்து புதனோட காரக தொழில் செய்ய சொல்லலாங்களா ஐயா?
நீங்க சொல்றது டிவிஷன் சார்ட்லயா ராசி கட்டத்துலயா?
டிவிஷன் சார்ட்லயா?
ராசி கட்டத்துல முதல்ல சொல்லுங்க. அங்க தொழில் பண்றதுக்கான அதிகாரம் இருந்தால் அங்க போங்கன்னு சொல்றேன்.
சரிங்க ஐயா, ஓகே ஐயா, ஓகே.
நீங்க டிவிஷன் சார்ட் ராசி கட்டத்திலே சந்திரன் கெட்டு போயிட்டா லக்னம் கெட்டு போயிட்டா தொழிலுக்கான டிவிஷன் சார்ட்டுக்கே போக வேண்டாம். இங்கேயே டிபி இருக்கு, அங்க புதுசா ஒரு வைத்தியம் பார்க்க வேண்டாம்னு சொல்ல போறோம். ஒரு ஜாதகத்துடைய முழு பலனும் டிவிஷன் சார்ட் மட்டுமே இயக்காது.
சரிங்க சரிங்க ஐயா.
ராசி சக்கரங்களுடைய இயக்கத்தான் 50% 55%. அதுக்கடுத்து கோச்சாரம் 10 தசா விட்டு அப்புறம் தான் டிவிஷன் சார்ட் அதை பூஸ்ட் பண்ணுது, எந்த அளவுக்கு அக்யூரசியை கொண்டு வருது, அவ்வளவுதான்.
சரிங்க ஐயா.
வெறும் டிவிஷன் சார்ட் சொல்ல முடியாது, தப்பு.
சரிங்க சரிங்க ஐயா. சரிங்க சரிங்க. அதே போல ஐயா, இப்ப ஒருத்தருக்கு வந்து குரு தசை சனி புத்தி நடக்குது ஐயா. ஆனா ரெண்டு கிரகமும் சேர்ந்து ஒரே பாவகத்தை பாக்குறாங்க ஐயா. அப்ப அது எதனோட கிரகத்தோட வலிமை அதிகம்னு எடுத்துக்கிறது ஐயா?
ரெண்டு பேத்துல யாரு அதிகப்பாகையோ அவர் வலிமையானவர். இந்த ரெண்டு பேத்துல யாரு அதிகப்பாக
குரு தான் ஐயா.
அவர் தான் வேலை செய்யப்பார், அதிகமா செய்யப்பார்.
அவர்தான் அதிகமா சொல்றாரு. அதே போல இன்னும் ஒரு கேள்வி ஐயா, இந்த தீய பழக்கத்துல இருந்து விடுறதுக்கு.
செகண்ட் ரவுண்டுக்கு பார்ப்போம்.
சரிங்க, நன்றி ஐயா, நன்றி ஐயா.
நன்றி. அடுத்து
ஐயா வணக்கம் ஐயா, பிரியதர்ஷினி சென்னையில இருக்கு.
வணக்கம்மா, சொல்லுமா.
ஐயா, இப்ப வந்து மறைந்த பெரியவர்கள் நம்ம வீட்டுல இருக்கிறவங்க பேர்ல ஒரு NGO அந்த மாதிரி ஒரு தொண்டு நிறுவனம் பண்றாங்க அப்படின்னா, அதை தொடங்கும் போது அந்த ஆன்மா வந்து திருப்பியும் ரீகனெக்ட் அந்த மாதிரி தொடர்பு ஏதோ ஏற்படுமாங்க ஐயா?
கண்டிப்பா ஏற்படுத்தும். எங்க தாத்தா வந்து ஒரு கோயிலுக்கு ட்ரஸ்டியா இருந்து அன்னதானம் போட்டாரு. அதே இது நான் பண்ணா அவரோட ஆன்மா மறுபடியும் ரீஎன்ட்ரி ஆகி அந்த இடத்துல வந்து கனெக்ட் ஆகிக்கிறோம். அவரோட நடவடை பாவனை குணம்லாம் என் கூட வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.
புரியுதுங்களா?
இது என்னோட பர்சனல் அனுபவம் பார்த்தீங்கன்னா, எங்க தாத்தா வந்து முட வைத்தியம் பார்ப்பார். கை கால் உடைச்சோன்னே எலும்புல கட்டு போற வேலையை செய்வார். நான் கெமிக்கல் இன்ஜினியர் இருந்து ஜாயின் பண்ணும்போது அதே வேலையை நானும் செஞ்சேன். கை கால் உடம்புனா கட்டு போற வேலையை செஞ்சேன். அந்த கட்டு போடக்கூடிய அந்த ஒரு 4-5 வருஷ கால வேலையில அவருடைய நடவடிக்கை பாவனை என்கிட்ட அப்படியே இருந்துச்சு. கை நீட்டி விரல் நீட்டி நடக்கிறது, கை இப்படி வச்சு படுக்கிறதுலாம் அவருடைய சாயல் அப்படியே இருந்துச்சு. அப்புறம் இது வேண்டாம்னு அந்த வைத்தியத்தை விட்டு வெளியில வந்ததுக்கு பின்னெல்லாம் அவருடைய கேரக்டர் எனக்கு துளி கூட கிடையாது. அது கனெக்ட் ஆகுமான்னு ஆகும். அது என்னோட பர்சனல் அனுபவமும் கூட.
புரியுதுங்க.
நல்லது.
நன்றிங்க.
அடுத்து யார் கேட்கறது?
கேள்வி கேட்காதவங்க அடுத்த கேள்வி கேட்கலாம். இருக்கிற ஒரு 3 நிமிஷம் இருக்கு, மனமரம் கேட்கலாம்.
ஐயா வணக்கங்க ஐயா. கோபாலகிருஷ்ணன் ஐயா, காங்கேயத்துல பேசுறேன்.
வணக்கம், சொல்லுங்க.
ஐயா, ஒரு புதிய நபரை மீட் பண்ணும்போது உதயத்துல வந்து குரு சூரியன் இருக்கும்போதும் அது எப்படிங்க? அது நல்லா
சந்திச்ச போருடைய நோக்கம் என்ன?
ஐயா நண்பரா பார்க்கும்போது
எப்பவுமே சந்திக்க போற நபர் பணம் தேவைன்னா குரு சுக்கிரன் இருக்கலாம். வெறும் ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்குன்னா புதன் சந்திரன் இருக்கலாம். வேலை விஷயமா பார்க்கணும்னா சூரியன் இருக்கலாம். காரக கிரகம் அந்த உதயத்துல இருக்கணும். வெறும் சந்திப்புனா புதன் இருந்தா போதும்.
குரு இருக்குதுங்க உதயத்துல, அது நல்ல இது.
அது வந்து ரெண்டு பேருமே போலியா இருந்து ஒரு சந்திப்பு சந்திச்சுட்டு வந்துருவீங்க. வெறும் கௌரவ சந்திப்புன்னு அர்த்தம். அது அங்க எந்த வேலையும் ஆகாது.
ஓ, சரிங்க, ஓகே.
அடுத்து
ஐயா, நீங்க சொன்னீங்க கேது மேல குரு போகும்போது, குரு மேல கேது ஆனா வக்ர குரு இருக்கும்போது கேது போகும்போது நல்லதாங்க ஐயா.
வக்ர கிரகத்தின் மேல் ராகேதோட பயணம் அதிக தீமைகளை தராது. அந்த கேது ராகு தரக்கூடிய தீமைகளை அவர் கடந்து செல்வார்.
அப்புறம் கடன் வாங்க மாட்டாருங்க.
அப்ப பிறந்த கால குரு வக்கரமா இருக்குன்னா அது மேல ragukethu வரக்கூடிய அந்த காலத்துல அவர் அந்த கஷ்டத்தை தாங்குற சக்தி அவருடைய இயல்பா இருக்குன்னு அர்த்தம். நல்லது. அடுத்து.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இப்போ ஒரு பொண்ணோட ஜாதகத்துல சிம்ம லக்னம், 5ல இருந்து ராகு திசை நடத்துது. ராகு வந்து கேது நட்சத்திரத்து இருக்கு சார். அது எப்படி சார் கேது நட்சத்திரமா இருந்தா அது எப்படி எடுக்கணும் சார்?
பாருங்க, புத்திர தோஷத்தை தரும் அப்படிங்கிறது ராகுவோட வேலை, கரெக்டா?
சரிங்க சார்.
எவ்வளவு தரும் அப்படின்னா அந்த கேது நட்சத்திரத்துல இருக்க அந்த நட்சத்திராதிபதி கேது தான் முடிவு பண்ண போறார்.
சரிங்க சார்.
குழந்தை பிறப்பதை ராகு 5ல இருந்து தடை செய்கிறார். ஓகே. ஆனா அவர் நாகன் என்ற நட்சத்திரம் கேது வருதுன்னா அந்த கேதுடைய பொசிஷன் தான் எவ்வளவு காலத்துக்கு தடையை கொடுக்க போறாருன்னு சொல்ல போகுது.
சரிங்க சார்.
ஒரு நட்சத்திராதிபதி அளவை சொல்கிறது.
சரிங்க சார். ஆனா திசை நடக்கிறது ராகு, கேதுவோட திசை வரப்போறது இல்ல. அது
நம்ம அந்த கேது நின்ற வீட்டை சொன்னாலே, கோச்சாரத்துல நீ கேது நிக்கிற இடத்த சொன்னாலே போதுமா?
இப்ப கோச்சாரத்துல சிம்மத்திலே நிக்குது. பட் அந்த ஜாதகத்துல மிதுனத்துல சார்.
அப்ப அவ இருங்க, அந்த ராகு நின்ற நட்சத்திராதிபதி கேது லக்கணத்துக்கு 11ல இருக்கார், கரெக்டா?
ஆமா, ஆமாங்க, ஆமாங்க.
இதுக்கு முன்னால அப்ப அவர் கண்டிப்பா அந்த ராகு அவருக்கு தீமையை செய்ய போறது இல்லை. ரூல் நம்பர் 1.
சரிங்க.
ரூல் நம்பர் 2, கோச்சாரத்துல கேது வந்து கடகத்துக்கு போனாருன்னு வைங்க, அப்ப டெம்பரவரியா தடை செய்வார்,
சரி. சரிங்க சார். ஓகேங்க சார்.
அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். ஆனா அது பிரச்சனை இல்ல.
இப்ப பாருங்க, லக்கணத்துக்கு நீங்க சொன்ன சிம்ம லக்கணத்துக்கு 5ல ராகு இருக்கார். 5ஆம் இடம் மனசா?
ஆமாங்க சார். கூட சந்திரனும் இருக்காரு பௌர்ணமி திதியில.
இருங்க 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 இருங்க. அப்ப 5 இடத்துல கூடிய மனசை குறிக்கிற இடத்துல ராகு இருக்காரா?
ஆ. ஆமாங்க சார். ஆமாங்க.
அப்ப மனசுக்கு ஆகாத கிரகம் ராகு, கரெக்டா?
ஆமாங்க சார். ஓகே.
அவர் நிக்கிற நட்சத்திரம் கேது, கரெக்டா?
ஆமாங்க சார்.
அவர் இப்ப லக்கணத்துல போயிட்டு இருக்காரு, கரெக்டா?
இப்ப லக்னத்துல, சிம்ம லக்னத்திலே போயிட்டு இருக்காரு சார்.
மன இறுக்கத்தை கொடுப்பார்.
சரிங்க சார்.
அப்ப அவருக்கு தேவை ரெஸ்ட் தேவை.
சரிங்க சார். ஓகேங்க சார். ஆனா ராகு திசை நல்லாதான் இருக்கும்.
கண்டிப்பா நல்லா இருக்கும்.
ஓகேங்க சார். பாவப்படி பார்த்தா அது 4ஆம் பாவத்துல இருந்து திசை நடத்துது.
பாருங்க, நீங்க கேட்ட கேள்விக்கு அப்படியே விரிவா போகாம தசாபுத்தி பார்க்கும்போது நின்ற வீட்டை பார்க்க கூடாது, பாவகத்தை தான் பார்க்கணும்.
ஓகே. ஓகேங்க சார். ஓகேங்க சார். ஓகேங்க sir. Thank you sir. Thank you sir. Okay.
ஐயா வணக்கம்.
வணக்கம் சார்.
ஐயா, ஒரு குடும்பத்துல தலைமுறை தலைமுறையா ஒரு ஆண் மகன் குடும்பத்தை விட்டு அப்பால போயிடுறாங்க. ஒரு 3 தலைமுறையா நடக்குது இது.
சரிங்க
இதுக்கு நாம எந்த கிரகத்தை வச்சு எப்படி நாம?
சரிங்க. சனிதான் காரணங்க, சனிதான் காரணம்.
சனி.
ஒரு ஜாதகத்துல குடும்பத்துல ஒட்டாத ஒரு நபர் இருந்தா அதுக்கு மூல காரணமா இருக்கிறது சனியும் கேதுவும். அந்த ஜாதகத்தை எடுத்து பாருங்க, ragukethu அச்சுக்கு எளியில ஒரே ஒரு கிரகம் ஒதுங்கிக்கிட்டே இருக்கு. எல்லாத்துக்கும் ஒரு உறவு ஒதுங்கியே வாழ்ந்துட்டு இருக்குதுன்னு அர்த்தம்.
சரிங்க ஐயா. 3 தலைமுறையா ஒரு ஒரு ஆண் மகன்கள் குடும்பத்துக்கு அப்பால போயிடுறாங்க.
அதான் இந்த கால சர்ப்ப தோஷம் சொல்லக்கூடிய கிரகம் தான் ஒரு குடும்பத்தை போட்டு கம்ப்ரஸ் பண்ணுது. அதை விட்டு ஒரே ஒரு கிரகம் ஒதுங்கி இருந்துச்சா ஒருத்தர் மட்டும் பிரம்மச்சரியமோ இல்ல சன்னியாசமோ போயிட்டு இருக்காருன்னு அர்த்தம்.
ஆமாங்க ஐயா. அதுக்கு என்ன ஐயா தீர்வு செய்யறது?
அதை பார்க்கணும், அது முழு கட்டத்தையும் பார்க்கணும்.
இதுக்கு மேல அந்த
அந்த ரூலோட அளவு என்னன்னா இதுதான் விதி, கண்டுபிடிக்கிறதுக்கான விதி. ஏன்னா இது எதனால வந்துச்சு, ஏன் வந்துச்சு, எப்படி போகுங்கிறதுக்கு மற்ற எல்லா சார்ட்டும் தேவை.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
நல்லது, நம்ம
நல்லதுங்க ஐயா. நான் நேர்ல சந்திக்க ஏற்பாடு பண்றேன் ஐயா.
நல்லது. நம்முடைய gkastro சார்பா ஜூலை 7ஆம் தேதி பேசிக் வகுப்பு நடக்க காத்திருக்குது. யாராவது படிக்கணும் விருப்பப்பட்டாங்கன்னா தாராளமாக அதில் சேர்ந்து படிச்சுக்கலாம். அதே மாதிரி ஜூலை 2ஆம் தேதி ஜாமக்கோல் பர்சன வகுப்பு இருக்குது. ஜூலை 6ஆம் தேதி பேசிக் வகுப்பு மாலை இருக்கும். ஜூலை 2ஆம் தேதியிலிருந்து 15 நாள் வகுப்பு ஜாமக்கோல் பர்சன வகுப்பு இருக்கும். ஸோ இதில் வரைக்கும் நம்ம என்ன லைவாக நம்ம ஃபீல் பண்ணோமோ, எதெல்லாம் நம்ம அப்ளை பண்ணினா ஸ்டார்ட் பண்ணோமோ அந்த விதிகளை நோக்கில நடத்திட்டு இருப்போம். ஜாமக்கோல் ஒவ்வொரு முறையும் பேசிக் மாறாது, அப்டேட் என்ன இருக்கோ அந்த அப்டேட்டு ஒரு ஷார்ப்பாக கொடுத்துட்டே வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கும். ஸோ ஜூலை 2லிருந்து 15 நாள் வகுப்பு சனி ஞாயிறு தவிர்த்து இருக்கும். ஸோ யாராவது உங்கள் டீமில் பேசிக் படிக்கணும் நல்லா தெரிஞ்சுக்கணும்னா ஜூலை 6ஆம் தேதி நம்ம அடிப்படை இருக்கு. ரெண்டுமே கலந்து பயிற்சி பெறவுக்கு சரியான வாய்ப்பாக இருக்கும். விருப்பம் இருக்கவங்க படிச்சுக்கலாம். நம்ம இந்த சந்தேகன்றதில் வகுப்பை இன்னொரு முறை இன்னொரு சமயத்தில் தொடர்வோம்.
ஸோ இது எல்லாத்துக்கும் நம்முடைய கருத்துக்கள் போய் சேரணும் அப்படிங்கிறது இதோட நோக்கம். முதல்ல இதை ஆரம்பிக்கும் போது ஒரு 5 பேர்ல ஆரம்பிச்சோம். இன்னைக்கு பாருங்க ஒரு 250 பேருக்கு மேலே உட்காந்து இதில் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இது நம்ம நாலேஜை நம்ம அப்டேட் பண்றதுக்கான ஒரு பயிற்சி முறை. படிக்க விருப்பம் இருக்குன்னு தொடர்ந்து நம்ம இந்த வகுப்புல கலந்துட்டு இருக்கலாம். அடுத்த வாரமோ இல்லை அதுக்கு அடுத்த வாரத்துல ஒரு நாள் மறுபடியும் சந்தேகம் இதில் வாரம் மறுபடியும் வைப்போம். ஸோ மீண்டும் அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்களும் மானசீகமான ஆசைகளும் நிரம்ப கிடைக்கட்டும். எல்லா வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச ஞானத்தையும் பிரசன்ன அறிவையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். தங்கா,
Ji, thank you ji.
தேங்க்யூமா. ஓகே.